வணக்கம். மக்கள் திலகம் MGR-உம் புரட்சி கலைஞர் விஜயகாந்தும் இது குறித்து தான் பார்க்க போறோம். இந்த ரெண்டு பேருக்கும் நிறைய நெருங்கின ஒற்றுமைகள் இருக்கு. ஒரு 90களுடைய காலகட்டத்தில், 2000த்துடைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் ரசிகர்கள் யாருக்காவது ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் போடுவாங்க. அந்த கூட்டத்திலிருந்து ஒரு 10 பேருக்கு ஏழை குழந்தைங்களுக்கு நோட் புக் வாங்கி கொடுக்குறோம், புத்தகம் வாங்கி கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. ஏழை குழந்தைகளுக்கு துணிமணி வாங்கி கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. நீ அந்த காலகட்டத்தை நினைச்சு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் இதெல்லாம் பெரிய விஷயம். ஏன்னா பல குழந்தைங்க ஒரே டவுசர் சட்டையோட போவாங்க. அது சமயத்தில் கிழிஞ்சு போயிடும், பட்டன் இருக்காது. இந்த சூழல்ல அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்தோடைய ரசிகர்கள் இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கேயாவது 10 பேரை கூட்டு போவாங்க. கூட்டு போயிட்டு அயன் பாக்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் வந்துட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச 3 வீல் சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு. அப்புறம் தையல் மிஷின் வாங்கி கொடுத்தாரு. இந்த மாதிரி பல சொற்களை, பல வகையான வேலைகளை 90களுடைய காலகட்டத்திலையும் 2000த்துடைய தொடக்க காலகட்டத்திலையும் நிறைய விஜயகாந்த் ரசிகர்கள் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத ஒரு பக்கம் பார்க்க வேண்டியிருக்குங்க. இன்னொரு காரணம் இருக்கு. அதாவது விஜயகாந்த் அவர்கள் வந்தது சூழல் இருக்கு பார்த்தீங்களா. அதாவது என்னன்னா, எந்தவித சினிமா வாடையும் இல்லாத ஒரு குடும்பம், அவருடைய குடும்பம் ஒரு தொழில் பண்ணக்கூடிய ரைஸ் மில் ஓட்டக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர். இப்ப இவருக்கு முன்னாடியோ யாரும் இருக்காங்களா அப்படின்னா யாரும் இல்லை. யாரும் இல்லாம தன்னுடைய நம்பிக்கையை மட்டுமே வச்சு, மதுரை எங்க இருக்கு, சென்னை எங்க இருக்கு, அந்த மாதிரி ஒரு ஊர்ல இருந்து ஒரு ரைஸ் மில்ல இருந்து இவரே ரைஸ் மில் ஓட்டி அதெல்லாம் பண்ணி, அதே நேரத்துல மதுரையில் அப்ப பாத்தீங்கன்னா இந்த சினி ரிலீஸ் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. அவங்களுடைய தொடர்பு ஏற்பட்டு அங்கு படப்பெட்டி இப்படி எல்லாம் ஏற்பட்டு, அதுக்கு பிறகு தன்னை மட்டுமே நம்பி, தன் திறமையை மட்டுமே நம்பி வந்தவர் விஜயகாந்த். இன்னும் சொல்ல போனா அவர் ஆரம்ப காலகட்டத்தில் வந்த படங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நேரம் அவருக்கு நம்பிக்கை கொடுத்த இன்னொருத்தர் இருக்காரு. அவர் யாருன்னா ரஜினிகாந்த். ஏன்னா இந்த ரெண்டு பேருமே தமிழ் சினிமாவில் கருப்பா இருந்து கொடி கட்டி பறந்தவங்க. அப்போ ஒரு கணக்கு இருக்கு. பொதுவாகவே MGR என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சாதாரணமா ஊர்ல அடியப்பா ஆள் MGR மாதிரி இருக்காண்டா அப்படிம்பாங்க. செக்க செவேர்னு ஒரு ஆள் கொழுக்கு முழுக்குன்னு இருந்தா MGR மாதிரி இருக்கான், தலைவர் மாதிரி இருக்கான், வாத்தியார் மாதிரி இருக்கான் அப்படிங்கிற சொல்லு இருக்கும். என்ன அப்படின்னா சினிமாவில் சிவப்பா இருக்கவங்க அவதான் நடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இடம் இருந்துச்சு. அதை முதல் முதலா மாத்தினவர் ரஜினிகாந்த் அப்படின்னு, அடுத்ததை சுக்குநூறா உடைச்சவர் விஜயகாந்த். அதுவும் ஆரம்பத்துல அவர் வில்லன் கதாபாத்திரங்களுக்கு தான் நடிச்சார். அதுலயும் குறிப்பா ஒரு படத்துல தண்டனைன்னு நினைக்கிறேன். இந்த படத்துல இவங்க அம்பிகா கதாநாயகி, இவர் கதாநாயகன். அப்போ ஒரு பேட்டி கேட்கிறாங்க. அந்த பேட்டி எப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது அம்பிகா சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு தண்டனை படத்துல நடிக்கிறீங்க, தண்டனையை எதை நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறப்ப பக்கத்துல விஜயகாந்த் உட்கார்ந்து இருக்காரு. அவரை பார்த்துட்டு இந்த கருப்பனோட நடிக்கிறதா எனக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி அதே அம்பிகா சொல்றாங்க.
இன்னொரு காலகட்டத்தை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அதே காலகட்டத்தில் அகல் விளக்கு திரைப்படம். இந்த படத்துல கதாநாயகி யார் அப்படின்னா சோபா. சோபா அந்த காலகட்டத்தில் குணச்சித்திர நடிகை, பாரமான நடிகை, ரொம்ப பேர் வாங்கின நடிகை. அப்படிப்பட்ட நடிகை கதாநாயகி, இவர் கதாநாயகன். அதாவது ஒரு வில்லன் பாத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறி கதாநாயகன் இடத்துக்கு வர்றாரு. சமயத்துல ஒரு வாரம்லாம் உட்காந்துருப்பாராம். அப்படி ஒரு வாரம் உட்கார்ந்துருக்கப்ப அந்த சூழலை பொறுத்து சோபா வந்தா தான் ரெண்டு பேருக்கு ஷூட்டு, இல்லைன்னா பண்ண முடியாது. அப்படியான காலகட்டத்துல கதாநாயகி வருவாங்களா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு நம்பிக்கையோடு இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு பிறகு அவருடைய நடிப்புக்கு, ரொம்ப உக்கிரமான நடிப்புக்கு மிகப்பெரிய சாட்சியா பாத்தீங்கன்னா சாட்சி அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த சாட்சியை ரொம்ப பயங்கரமா நடிச்சிருப்பார். அதுக்கு பிறகு இன்னும் அவர் கனல் தெறிக்க அந்த ஒரு படத்துல கூட பின்னாடி எஸ் எஸ் சந்திரன் சொல்லுவார், ஆறு காலு கருப்பு கண்ணு சிவப்பு ஆக மொத்தம் டாப் அப்படிம்பார் ஒரு படத்துல எஸ் எஸ் சந்திரன். அது மாதிரி அதுக்கு பிறகு சிவப்பு மல்லி திரைப்படம் வந்து அவருக்கு பெரிய அளவுக்கு பேர் எடுத்து கொடுச்சு. எந்த வகையில பேர் எடுத்து கொடுத்துச்சு அப்படின்னா ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா அவர் ஒரு கம்யூனிஸ்டுக்காரர் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருச்சு. சந்திரசேகரன் இவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி மெம்பர்னே பல பேர் நினைக்கிற அளவுக்கு இவருக்கு பெரிய அளவுக்கு பேர் எடுத்து கொடுத்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான திரைப்படங்கள்லாம், அதாவது ஒரு பக்கம் வில்லனா இருந்து பின்னாடி கதாநாயகன் மாதிரி, அதாவது அடித்தடி அப்படின்னா விஜயகாந்த் அப்படிங்கிற இடத்துக்கெல்லாம் போய் சம்பந்தமே இல்லாம ஒரு திரைப்படம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா வைதேகி காத்திருந்தாள். வைதேகி காத்திருந்தால் ஒரு ஜானர் அப்படின்னா அதே மாதிரி அம்மன் கோயில் கிழக்கால இன்னொரு ஜானர். அதாவது ஆர் சுந்தர்ராஜன் ரொம்ப வித்தியாசமான மாறுபட்ட விஜயகாந்த பல படங்கள்ல காட்டியிருப்பார். அப்படி வித்தியாசமா நடிச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தர். அதுக்கு பின்னாடி கவனிச்சு பார்த்தீங்கன்னா புலன் விசாரணை மாதிரி, கேப்டன் பிரபாகரன் மாதிரி, இப்படி ஒரு தொடர்ச்சியா ஒரு குறிப்பிட்ட படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தார். இந்த படங்கள் போலீஸ் வேஷமா அவர் தாப்பா. அதே மாதிரி கோட் ஷூட் இந்த ஃபுல் கோட்டு, ஓப்பன் கோட்டு போட்டு வந்து நடிக்கிறதா அது விஜயகாந்த் தாப்பா அப்படிங்கிற வகையில ஒரு பேர் எடுத்து வச்சிருந்தார். இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன கவுண்டர் மாதிரியான முழுக்க வேட்டி கட்டிக்கிட்டு சட்டையோட நடிக்க, அரக்கை சட்டை அந்த வேட்டியோட நடிக்கிற அந்த மாதிரியான கேரக்டர், ரொம்ப பக்குவமான ஒரு கேரக்டர். இந்த மாதிரி அதாவது தவசி அதே மாதிரியான இன்னொரு வடிவம் தவசி, இந்த மாதிரி ஏறத்தாழ ஒரு 10 படம் அந்த காலகட்டத்தில் நடிச்சிருப்பாரு. இப்படி பார்த்தீங்கன்னா எல்லா வகையான திரைப்படங்களை நடிச்சு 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 ஒரு பக்கம் சினிமாவுக்குள்ள அவருக்கான என்ன சிறப்பு அப்படின்னா தமிழ் தவிர வேற மொழிகள் நடிக்க மாட்டேன் அப்படின்னு இருந்தவர். இன்னொன்னு, ஒரு நீண்ட வசனம் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவரை தவிர வேற யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. அது கோர்ட்டு வசனமா இருந்தாலும் சரி, மற்ற இடங்கள்ல இருந்தாலும் சரி, ஒரு நீண்ட வசனம் அவர் பேச அதை ரசிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருந்துச்சு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதே மாதிரி சினிமாவில இருந்து இவர் கொஞ்சம் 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 கொஞ்சமா சினிமாவில் இருக்கும் போதே இன்னொரு பக்கம் அரசியலுக்கான தளத்தை போடுறாரு. அவர் எந்த கட்சிக்காரரும் கிடையாது. ஆரம்பத்து ஒரு நேரத்தில் அவர் திமுக ஆதரவாளர் அப்படின்னாங்க. அவர் எந்த ஆதரவாளரும் இல்லாம தான் ஒரு நடுநிலையாளராக தான் இருந்தார். ஆனால் அந்த காலகட்டத்தில் என்ன இன்னொரு சிக்கல் அப்படின்னா, நீங்க 70களுக்கு பிறகு வந்து எந்த நடிகர்களும் நான் இந்த கட்சி அப்படின்னு வெளிப்படையா சொல்லிக்கிட்டது இல்லை. 2 பேர் சொன்னாங்க, ஒருத்தர் டி ராஜேந்தர், இன்னொருத்தர் பாக்கியராஜ். இந்த ரெண்டு பேருமே ராஜேந்தர் கலைஞர் ஆதரவாளர்னு சொன்னாரு, பாக்கியராஜ் MGR ஆதரவாளர்னு சொன்னாரே தவிர ரெண்டு பேரும் நாங்க கட்சி உறுப்பினர்கள் அப்படின்னு எந்த இடத்துலையுமே சொல்லலை. ஆனா அப்படி இருக்கிறப்ப விஜயகாந்த் என்ன பண்ணார் அப்படின்னா, இன்னொரு பக்கம் வேற ஒரு பக்கம் வளர்ந்தார். அதாவது நிறைய சினிமாவில் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரியான உதவிகள் ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்படி ஒரு உதவி செஞ்சார். நீங்க அவருடைய கோஷமே கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு அப்படின்னு ஒரு கோஷத்தை போட்டிருப்பார். இந்த கோஷம் என்ன, நம்மளால முடிஞ்சது செய்வோம் அப்படிங்கிற ஒரு கணக்கு. என்னன்னு சொல்ல போனா அவருடைய வீட்டில் பார்த்தா சென்னைக்கு வந்த பிறகு யாராவது ஒரு 50 பேர் 100 பேர் காலையில மத்தியானம் இரவு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்கிறது. இதெல்லாம் அவ்வளவு சர்வ சாதாரணமெல்லாம் கிடையாது. யாராவது நம்ம வீட்டில் டெய்லி 10 பேர் சாப்பிட்டாலே கடுப்பாயிரும். ஆனா தினமும் வந்து காலையில மத்தியானம் ராத்திரி வர்றவங்க எல்லாம் சாப்பிட்டு போறதுக்கான ஒரு இடமா வச்சிருக்குது அப்படிங்கிறது இங்க எவ்வளவு எத்தனையோ பேர் பணம் வச்சிருக்காங்க. பணம் வச்சிருக்கவங்க எல்லாம் கொடுத்துட மாட்டாங்க. பல பேருக்கு எவ்வளவுதான் பணம் வச்சிருந்தாலும் தான் மனைவிக்கு வந்து அவங்க 1 கோடி ரூபாய் கார் வாங்கி கொடுப்பானே தவிர, ஆனா அடுத்தவனுக்கு 100 ரூபாய் செலவு பண்ண மாட்டான். அப்படி பல பேர் இருக்கான். இந்த இன்னும் சொல்ல போனா அவ்வளவு சொத்து வச்சிருப்பான், ஓசியில கோயில்ல போய் சாப்பிட்டு வந்துடலாமான்னு நினைப்பான். ஆனா அப்படி இல்லாம எந்த நேரமும் ஒரு பக்கம் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனா இந்த சாப்பாடு கொடுக்கக்கூடிய குணம் வந்து இயற்கை குணம். ஆனா வழிகாட்டுனது ஒண்ணு இருக்குல்ல, அது யாரு அப்படின்னா அதுக்கு முன்னாடி MGR. சரி, MGRக்கு முன்னாடி யாருன்னு இருக்குல்ல, அந்த ரெண்டு பேர் ரொம்ப முக்கியமானவங்க. கலைவாணர் NS Krishnan, இன்னொன்னு நடிகவேள் MR Radha. இந்த ரெண்டு பேர் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, MR ராதாவுடைய நாடக கம்பெனியில வேலை பார்த்த சாகுல் நினைக்கிறவர் பேரு மறந்து போச்சு, திருச்சிக்காரரு. அவர் ஒரு முறை சந்திக்கிறப்ப ஒரு மாசம் அவர் கூட பழகுற வாய்ப்பு கிடைச்சு எனக்கு. அப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சார் MR ராதாலாம் தெய்வம் சார், என்னங்க நீங்க ஒரு முஸ்லீமா இருந்துக்கிட்டு தெய்வம்னு ஒருத்தர் சொல்றீங்க அப்படின்னு. சார் உங்களுக்கு தெரியாது சார், சினிமா துறையில அதுல நாடகத்துறையில என்ன பண்ணுவாங்கன்னா, நாடகத்துறையில இளைஞர்களா இருக்கிறது சிறுவர்களா இருக்கிறது ரொம்ப சிரமம். நாங்கெல்லாம் நாடகத்துல வந்தோம். MR Radha தான் முதல் முதலா நாடகத்துறையில ஒரே மாதிரி தட்டு, அதாவது சாப்பாட்டு தட்டு அப்படிங்கிற கொண்டு வந்தார் அப்படின்னாரு. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, என்ன அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, MR அங்க என்ன அப்படின்னா, நீங்க சாதிக்கு ஒரு சாப்பாட்டு தட்டு இருக்கும், அதே மாதிரி அவங்கவுங்க நம்பர் போட்டிருக்கணும். அந்த நம்பர் அந்தந்த பேரை நோட் பண்ணியிருந்தா அதுல தான் நீங்க சாப்பிட முடியுமே தவிர வேற ஒரு தட்டுல சாப்பிட முடியாது. ஆனா MR Radha மட்டும்தான் மொத்தமா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தட்டு, ஒரே கலரு, ஒரே மாதிரி, எந்த அடையாளமும் வச்சிருக்க முடியாது MR ராதாவோடதுல. தட்டு கவனிச்சு பாத்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு வரிசையில என்ன வரிசையில இருக்கோ அந்த நீங்க சாப்பாட்டு தட்டை எடுத்துட்டு போய் நீங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்னொன்னு, MR Radha மிகப்பெரிய நடிகரா இருந்தாலும் MR ராதாவுக்கும் அதே சாப்பாடு தான், லைட் பாய்க்கும் அதே சாப்பாடு தான், அன்னைக்கு வந்து சேர்ந்த ஒரு சின்ன பையனுக்கும் அதே சாப்பாடு தான் அப்படிங்கிறத நிர்ணயிச்சவர் MR Radha அப்படின்னு சொன்னார்.
எனக்கு அவ்வளவு பெரிய ஆச்சரியம். எம்.ஆர். ராதாவை பத்தி பல விஷயங்கள் பேசுறதுக்கு அவ்வளவு இருக்கு. ஆனா யதார்த்தமான சமத்துவத்தை கொண்டு வந்ததுல எம்.ஆர். ராதாவுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு உண்டு. அதே மாதிரி என்.எஸ். கிருஷ்ணன், என்.எஸ். கிருஷ்ணன்னா இன்னொரு வள்ளல் அப்படிம்பாங்க. கடைசி காலம் வரைக்கும் நான் சாகிற வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் யாருக்காவது அப்படின்னு சொன்ன ஒரு மிகப்பெரிய நடிகன், மனிதன் என்.எஸ். கிருஷ்ணன். அவர் என்ன சொன்னா, ஒரு அம்மா கர்ப்பிணியா ஒரு அம்மா வருது. வந்த உடனே அந்த அம்மா வந்துட்டு இவற்றை வந்து ஒரு 100 ரூபாய் 150 ரூபாய் உதவி கேட்டு வாங்கிட்டு போறாங்க. போன உடனே என்எஸ்கே உடைய உதவியாளர் சொல்றாரு, சார் அந்த அம்மா உங்களை நல்லா ஏமாத்திருச்சு சார், பாத்தீங்களா அது கர்ப்பிணியே கிடையாது சார், ஏதோ துணியை வயிற்றுல வச்சு கட்டிக்கிட்டு 150 ரூபா உங்கள்ட்ட பணம் வாங்கிட்டு போயிருச்சு சார். 150 ரூபா எப்ப 40-50 காலகட்டத்தில் ரொம்ப பெரிய பணம் அப்படின்னு உடனே எம்ஆர் ராதா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரா, அது தெரியுமே எனக்கு அப்படின்னாரா. அப்புறம் எப்படி இங்க தெரிஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த பாரு, அந்த அம்மா வறுமை இருக்குங்கிறது நமக்கு ஒண்ணு தெரியுது. இன்னொன்னு யோசிப்பாரு, ஒரு கற்பிணி மாதிரி அந்த அம்மா எவ்வளவு அட்டகாசமா நடிச்சிச்சு, நீ நானும் தானே கண்டுபிடிச்சோம், மத்தவங்க கண்டுபிடிச்சாங்களா, அப்ப நடிப்புக்கு கொடுத்த கூலியா அப்படின்னு சொல்லியிருக்காரு எம்ஆர் அது என்.எஸ். கிருஷ்ணன். அப்படிப்பட்ட அள்ளி கொடுத்த என்.எஸ். கிருஷ்ணன் எம்ஜிஆருக்கு ஒரு முறை சொல்றாரு, ராமச்சந்திரா நீ வந்துட்டு மக்களுக்கு உணவு கொடுக்கறத ஒருபோதும் மறக்காத, மக்களுக்கு கிடைச்ச உதவியை செய்ய அப்படிங்கிறாரு. இவர் போட்ட விதை தான் MGR பின்னாடி என்ன பண்றாரு அப்படின்னா, பின்னாடி யார் யாருக்கெல்லாம் நம்மளால என்ன முடியுமோ அந்த மாதிரியான உதவிகளை MGR செய்கிறாரு. அதே மாதிரி MGR என்ன அப்படின்னா, அவர் இடத்துலயும் உணவு கூடத்துல எல்லாருக்கும் ஒரே வகையான சாப்பாடு இருக்கும் அப்படிங்கிறது உறுதி. அதைத்தான் பின்னாடி விஜயகாந்த் அதை ரொம்ப சரியா என்ன செஞ்சார் அப்படின்னா, பல பேருக்கு, அதாவது சாதாரண அந்த லைட் பாய் என்ன சாப்பாடு சாப்பிட்றாரோ அந்த சாப்பாடு தான் இவருக்கு, இல்லை இவர் என்ன சாப்பாடு சாப்பிட்றாரோ அதுதான் கீழே இருக்கக்கூடிய ஒரு அடிமட்ட தொழிலாளிக்கு அப்படின்னு எல்லாருக்கும் ஒரே வகையான சாப்பாடை கொண்டு வந்ததுல கேப்டன் விஜயகாந்துக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு உண்டு. அப்படிப்பட்ட நீங்க மற்றதெல்லாம் விட்டுருங்க, கோடி எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்கலாம், யார் வேணாலும் செய்யலாம். ஆனா மக்களோட மக்களா இருந்து ஒரு மிகப்பெரிய கலைஞன், அதாவது எப்படின்னா அன்னைக்கு இருந்ததுல முன்னணி கதாநாயகன் விஜயகாந்த், மிகப்பெரிய கலைஞனா இருந்து யதார்த்த மக்களுக்கு எல்லாருக்கும் அந்த செய்யறது இருக்கு இல்லையா. என்னன்னு சொல்ல போனா ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு அவரு, என்ன பண்ணுவேன் நீ, அவர் கேட்பாரு, என்ன டாக்ஸை காட்டி மிரட்டுவேன், அதை பற்றி என்ன ஒன்றும் செய்ய முடியாது, மக்களுக்கு எதனால வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு இறங்குவேன் அப்படின்னு ஒரு காணொலி பல காணொலியில பேசியிருப்பார். அப்படிப்பட்டவர் MGR மாதிரியே பின்னாடி சினிமாவில இருந்து அப்படியே அரசியலுக்கு வர்றாரு. அதுக்கு அவருக்கு மிகப்பெரிய பக்கபலமா இருந்தவர் யார் அப்படின்னா அவருடைய நண்பர், மதுரையிலிருந்து ரெண்டு பேரும் ஒன்னா தான் வர்றாங்க, ஆசை இப்ராஹிம் ராவுத்தர். இப்ராஹிம் ராவுத்தர் தான் இவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மற்ற வேலைகள்லாம் இவர் இவருக்கு எந்த சங்கடமும் இல்லாம எல்லா வேலைகளையும் அவர் கவனிச்சுக்கிறாரு. குறிப்பா எதை கவனிச்சுக்கிறாரு அப்படின்னா, கதை கேட்கறத அவர் கவனிச்சுக்கிறாரு, படம் ஒத்து வருமா அப்படிங்கிறத பாக்குறாரு, அந்த இயக்குனர் தேருவாரா அப்படின்னு பாக்குறாரு. கூடவே இவர் கதை கேட்ட பிறகுதான் அவர் எல்லாத்தையும் பண்ண முடியும். இன்னொன்னு, இந்த மாதிரி விஷயங்கள் இதை பண்ணு உன்னால வளர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனைகள் சொல்லி எல்லாத்தையும் பண்றாரு. என்னன்னு சொல்ல போனா, ஒரு நேரம் ராதிகாவைத்தான் திருமணம் பண்ணிக்க போறாரு விஜயகாந்த் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க காலகட்டத்துல, இல்ல வேண்டாம், உனக்கு ஒத்து வராது, வேற மாதிரியான சினிமா வாடை இல்லாத ஒரு குடும்ப பொண்ணை திருமணம் பண்ணிக்க அப்படின்னு ஏறத்தாழ பிரேமலதாவையும் அவர் தான் அந்த காலகட்டத்துல பொண்ணு பார்க்க போனாரு அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ அவர்கிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, நீ ஒரு அடுத்த முதலமைச்சராக வர்றதுக்கான எல்லா தகுதியும் உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவரை உரமூட்டி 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 இவரை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வந்ததுல மிகப்பெரிய அந்த பக்குவம், அந்த இடம் வந்துட்டு ஆசை இப்ராஹிம் ராவுத்தருக்கு இருந்தது. பின்னாடி இவருடைய திருமணத்துக்கு பிறகு நண்பர்களுக்குள்ள சின்ன சிக்கல் வந்துச்சா என்ன வந்துச்சுன்னு தெரியல. அதுக்கான அந்த கதை கேட்கிற போர்ஷன், அட்வான்ஸ் வாங்குற போர்ஷன், இதை எல்லாத்தையுமே பிரேமலதாவும் அவருடைய மச்சன சுதீஷ் ரெண்டு பேரும் எடுத்துக்கிறாங்க. அதுக்கு பிறகு இப்ராஹிம் ராவுத்தர் கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய இதை குறைச்சிக்கிறாரு. பின்னால் இறந்தும் போயிடுறாரு. அதுக்கு பிறகு விஜயகாந்துடைய அந்த வளர்ச்சி இருக்கு இல்லையா, ரொம்ப அபாரமான வளர்ச்சி. யாரும் எத்தனையோ சினிமாவில் நடிகர்கள் எக்கச்சக்கமா ஏறத்தாழ இன்னைக்கு கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா சினிமாவுக்குள்ள வந்த நடிகர்கள்ல கோலோச்சன், அதாவது அரசியல்ல கோலோச்சன் நினைச்ச நடிகர்கள் 100 பேர் தேருவாங்க. இதுல பிரச்சாரம் போனேன் அங்க போனேன் இங்கேன்னு சொல்றாங்க, 1000 பேர் தேருவாங்க. அந்த 100 பேர்ல உங்களுக்கு பளிச்சுன்னு ஒரு 25 பேர் 30 பேர் தெரிஞ்சிருக்கும், இவங்கெல்லாம் நான் முதலமைச்சராக போறேங்கிற நம்பிக்கையில வந்தவங்க. நம்பிக்கையில வந்தவங்கல்ல 2 பேர் தான் முதலமைச்சர் ஆனாங்க. நீங்க கலைஞரை வந்து நடிகருங்கிற கணக்குல சேர்க்க முடியாது, அவர் ஒரு இலக்கியவாதி. அப்போ ஒன்னு MGR, இன்னொன்னு ஜெயலலிதா. இந்த 2 பேரும் தான் பிற்காலத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாங்க முதலமைச்சர் அப்படிங்கிற இடத்துக்கு வந்தாங்க. அதுக்கு பிறகு வேற யாரும் வர முடிஞ்சு அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் அது மிகப்பெரிய கனவா தான் இருக்கு. இப்ப இந்த இடத்துல MGRக்கும் விஜயகாந்துக்கு என்ன ஒற்றுமை அப்படின்னா, ஒரு பக்கம் கொடுத்ததுல மற்றவங்களுக்கு உதவி செஞ்சதுல 2 பேருக்கு ஒரு பெரிய ஒற்றுமை இருந்துச்சு. இந்த இடத்துல அரசியல்ல 2 பேருக்குமான ஒற்றுமை என்ன அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் ஏறத்தாழ ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற இடத்தை எட்டி பிடிச்சார். இது ஒரு சர்வசாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு சாதாரண கிராமத்துல பிறந்து எந்தவித பின்புலமும் இல்லாம ஒரு சாதாரண ஒரு ரைஸ் மில் முதலாளியுடைய மகனா, ரைஸ் மில்லாம் நீங்க பெருங்கோடீஸ்வரர்லாம் கிடையாது, இருந்து இவ்வளவு வளர்ந்து அதுக்கு பிறகு ஒரு எதிர்கட்சியினுடைய தலைவராகி ஏறத்தாழ முதலமைச்சர் ஆகிடுவார் அப்படிங்கிற இன்னொரு இடத்துக்கு விஜயகாந்த் வந்து நின்னார். அந்த இடத்துல இருந்து அவருக்கான அந்த உச்ச இடத்துல இருந்து ஒரு சின்ன சரிவு வந்து அவர் உடல்நிலை சரியில்லாம போச்சு. இந்த உடல்நிலை சரியில்லாத அப்படின்னா ஒரு காலத்துக்கட்டத்துக்கு பிறகு பின்னாடி அவர் வந்துட்டு கட்சியிலே சின்ன சின்ன சங்கடங்கள் வருது. எந்த வகையில சங்கடங்கள் வருது அப்படின்னா, நீங்க ஜெயலலிதாவுக்கும் அவருக்குமான அந்த சின்ன நாக்கை துருத்துனார் அப்படிம்பாங்க. இதனாலேயே ஜெயலலிதா வேணும்னே வஞ்சம் தீர்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன கேட்டா அது இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன், இருக்கலாம். நான் அதையும் தாண்டி அவருடைய திறந்த மனதோட பேசுறது இருக்குல்ல, யாரை பத்தியும் கவலை எல்லாம் பட மாட்டார். பேசுறதா இருந்தா இப்ப அரசியல்வாதிக்கான ஒரு நெளிவு சுழிவு இருக்குல்ல, அதை அவற்றை நீங்க பார்க்கவே முடியாது. எந்த வித நெளிவு சுழிவும் இல்லாம என்ன மனசுல வருதோ அதை ஓப்பனா பேசி அடிக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியா விஜயகாந்த் இருந்தாரு. கூடவே இன்னொன்னு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் வளர்ற காலகட்டத்தில் கூட இருந்து ஒரு மிகப்பெரிய ஆலோசனை சொல்லி வழிகாட்டுறதுக்கான ஒரு நேர்த்தியான அரசியல்வாதி தேமுதிகவில் இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தம். இப்போ வரைக்கும் அதான் யதார்த்தம். அவருடைய ரசிகர்களோ இல்ல தேமுதிக சேர்ந்தவங்க கூட நம்மளை கோச்சுக்கலாம். ஆனா உண்மை என்ன அப்படின்னா, MGR கூட கவனிச்சு பாத்தீங்கன்னா, MGR அரசியல் சினிமாவில இருந்து வந்ததுனால MGR அவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க. RM வீரப்பன்ல இருந்து இலக்கியவாதிகளா வித்வான் லட்சுமணன், அதே மாதிரி இப்படி ஒரு குறிப்பிட்ட பேர் இருந்திருப்பாங்க. நெடுஞ்செழியன், நாவலர் நெடுஞ்செழியன் உள்பட, கா ராஜாராம் உள்பட, இப்படி பெரிய அறிஞர்கள், அரசியல்வாதிகள், பெரிய முற்போக்கான பல பேர் கூட MGR இருந்தாங்க. ஆனா விஜயகாந்துக்கு அப்படி யாரும் இருந்தாங்களா அப்படின்னா, ஆலோசனை சொல்றதுக்கு வழிகாட்டுறதுக்கான ஆட்கள் இல்லை அப்படிங்கிறது அந்த கட்சியுடைய சரிவுக்கு இன்னொரு காரணம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இவங்க குடும்பமே வழி நடத்துனது இன்னொரு காரணம். பொதுவாகவே யாரு சரி சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தாலும் இல்லை அரசியலுக்கு வந்தா கூட என் குடும்பத்தை விட்டு யாருமே அரசியல், நான் மட்டும்தான், என் குடும்பத்திலிருந்து யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சத்தியமெல்லாம் பண்ணுவாங்க, சூடம் அடிச்சு சூடம் அணைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா கால ஓட்டத்துல என்ன ஆகும் அப்படின்னா, வேற வழியே இல்லாம அவங்க குடும்பம் வந்து அரசியலுக்குள்ள வந்துருவாங்க. அதுல சமீபத்தில் வைகோ ஒரு மிகப்பெரிய உதாரணம், டாக்டர் ராமதாஸ் ஒரு மிகப்பெரிய உதாரணம். அந்த உதாரணத்துல எந்த விதிவிலக்கும் இல்லாம விஜயகாந்துக்கு பிறகு அவர் மனைவி, அவர் இறந்ததுக்கு பிறகு வேற வழியும் இல்லை, ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்காங்க. அந்த ஆட்சி பொறுப்பு எப்படி வேணாலும் இருக்காது, அரசியல் பொறுப்பை ஏற்றிருக்காங்க. அந்த அரசியல் பொறுப்பு எப்படி இருந்தாலும் சரி, அதையும் தாண்டி ஏறத்தாழ MGR தொட்ட இடத்தை ஏறத்தாழ தொட்டவர், ஏறத்தாழ எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற இடத்தை தொட்டவர். அந்த வகையில MGRக்கும் அவருக்குமான மிகப்பெரிய ஒற்றுமை இது. நன்றி, வணக்கம்.